Tamil Cinema News dot in.
கப்பல் படத்தை இயக்கிய கார்த்திக் கிருஷ் தற்போது புதிய படம் ஒன்றை இயக்கி வருகிறார். இதில் சித்தார்த் கதாநாயகனாக நடிக்கிறார். அவருக்கு ஜோடியாக தெலுங்கு படங்களில் நடிக்கும் ராசி கண்ணா நடிக்கிறார். மேலும் வம்சி கிருஷ்ணா, கருணாகரன், தம்பி ராமையா, யோகி பாபு உட்பட பலர் நடிக்கும் இந்த படத்தை நடிகர் சித்தார்த் தயாரிக்கிறார். இந்த படத்திற்கு சைத்தான் கே பச்சா என்று பெயர் வைத்துள்ளனர். இது இந்தி வார்த்தையாக இருந்தாலும் தமிழ்நாட்டிலும் ஆந்திராவிலும் அதிகமாக புழக்கத்தில் இருக்கிறது என்று சொல்லும் தயாரிப்பாளர் சித்தார்த், தப்பு மேல் தப்பு செய்யும் ஒருவனை இந்த வார்த்தை கொண்டுதான் திட்டுவார்கள். இது நகைச்சுவை படம், அதனால்தான் ஒரு நடைமுறை வாக்கியத்தை பெயராக்கினோம் என்கிறார் சித்தார்த். சித்தார்த் இதற்கு முன் தயாரித்த படத்தின் பெயர் ஜில் ஜங் ஜக் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.